நான் ஏடிஆர் கோவையிலேருந்து நான் இந்த ப்ராடக்டை எடுத்தேன். நம்பிக்கை இல்லாமையே எடுத்தேன். இருந்தும் கூட ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு பார்த்துட்டிங்கன்னா அந்த உடலில் வந்து கை கால் வலி இதெல்லாம் இருந்தது. அப்போ கூட நான் அந்த பயத்தில் மேடம்கிட்ட கேட்டேன், மேடம் இந்த மாதிரி இருக்குது என்னன்னு சொன்னப்போ, நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம், உங்கள் பாடி வந்து டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிற விஷயம்தான், தைரியமாக கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது என்னன்னு தெரியல, ஒரு மிராக்கல் தான் என்னுடைய பாடியில் நடந்தது. மிராக்கல்னு சொல்லிச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ரிசல்டட் ப்ராடக்ட் நான் லைஃப்பில் பார்த்தது கிடையாது. காரணம், இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னுடைய டயபெட்டிக் லெவல், அதாவது சாப்பாட்டுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் குறைந்தபட்சம் இரநூத்தி ஐம்பதுக்கு மேலே தான் இருந்தது. சாப்பாட்டுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி எண்பதெல்லாம் என்னுடைய சுகர் லெவல் இருந்தது. அந்த அந்த காலகட்டத்தில் என்னுடைய ஆவரேஜ் பிளட் சுகர்னு சொல்லுவாங்க, H B A one C பார்த்துட்டிங்கன்னா லெவன் ப்ளஸ்ஸில் இருந்தேன் நான். அதாவது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷனில் தான் நான் இந்த ப்ராடக்டை எடுத்தேன். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த ப்ராடக்டை எடுத்து ஒரு பாக்ஸ் நான் கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளவே என்னுடைய ஆவரேஜ் பிளட் சுகர் லெவன் ப்ளஸ்ஸில் இருந்தது பார்த்துட்டிங்கன்னா பிலோ சிக்ஸுக்கு வந்துருச்சு. பிலோ சிக்ஸுன்னு எக்ஸாக்டாக சொல்லணும்னு சொல்லிச்சுன்னா ஃபைவ் பாயிண்ட் செவன். அதாவது பிலோ சிக்ஸ்ன்னு சொல்லிச்சுன்னா அவர் வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டே அல்ல. ஆஸ் பர் மெடிக்கல் டேர்ம்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் டயபெட்டிக்கே கிடையாது. அந்த அளவுக்கு எனக்கு வந்து பெரிய ஒரு மாற்றத்தை தந்தது. இப்போல்லாம் பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் என்னுடைய எம்டி பிளட் சுகர், அதாவது ஃபாஸ்டிங் சுகர்னு சொல்லுவாங்க, பார்த்துட்டிங்கன்னா பிலோ நைன்ட்டியில் தான் எனக்கு ரீடிங் இப்போ வந்துட்டுருக்கு. அதுவே எனது சாப்பாட்டுக்கு பிற்பாடு போஸ்ட் பிராண்டியல் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே தான் அந்த அந்த லெவலில் தான் இன்றைக்கி எனக்கு டயபெட்டிக் எனக்கு ரீடிங் வந்துட்டுருக்கு. Average blood sugar eleven plus இருந்த காலகட்டத்தில் நான் ஒரு ஆங்கில மருத்துவர், அதாவது இந்த டயபெட்டிக் டயபெட்டாலஜி அவங்கள போய் நான் சந்தித்தேன். சரி, அங்கேயாவது ஒரு ரெமெடி கிடைக்குமா அப்படிங்கிறதுல ஒரு புகழ்பெற்ற ஒரு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற ஒரு மருத்துவரை போய் சந்தித்தேன். அவங்க என்னுடைய ஃபைலை பார்த்துட்டு என் முகத்தில் தூக்கி வீசி எறிஞ்சாங்க. உன்னை காப்பாற்ற முடியாது, அவ்வளோ பேட் கண்டிஷனில் உன்னுடைய பாடி இருக்கு அப்படின்னு சொன்னவங்க. உண்மையிலுமே அன்னைக்கு நான் என் மனதளவில் நான் வந்து ரொம்ப உடைஞ்சு போனேன். ஸோ இதனால எனக்கு என் பாடியில் என்னென்ன ப்ளஸ்ன்னு சொல்லிட்டீங்கன்னு சொன்னால், இயற்கையாகவே டயபெட்டிக் பேஷண்ட், அதாவது இந்த டயபெட்டிக்கால பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒரு சோம்பல் தன்மையாக தான் இருப்பாங்க. ஒரு லேசினஸ் இருக்கும் அவங்க பாடியில், ஒரு ஆக்டிவ்னஸ் இருக்காது. ஆனால் இந்த ப்ராடக்ட் எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என் பாடி வந்து ஒரு வெயிட்லெஸ்ஸாக எனக்கு நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு பிரிஸ்னஸ் என்னுடைய வாக் வாக்கிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மிடுக்கான ஒரு நடை எனக்கு தென்பட்டது. ஒரு ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, ஒரு ஒரு இளமையான ஒரு தெம்பு. அதாவது ஒரு ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்பு நான் என்ன ஆரோக்கியத்திலும் என்ன ஒரு திடகாத்திரமா இருந்தானோ அந்த நிலைமை எனக்கு இங்கே திருப்பி கிடைச்சது தான் இந்த ELIXIRmix கொடுத்த எனக்கு பெரிய ஒரு கிஃப்ட். இந்த ELIXIRmixங்கிறது பார்த்துட்டீங்கன்னு சொன்னா ஒரு சாதாரண ஒரு ப்ராடக்டே கிடையாது. இது யாருக்கெல்லாம் இறைவனுடைய அனுகிரகம், இறைவனுடைய இறைவனுடைய ஆசி இருக்குதோ அவங்களுக்கு தான் இந்த ப்ராடக்ட் வருங்கிறத முதல்ல நம்ம நம்பணும்.